என் தங்கமே, இன்று இரவுக்குள் இந்த கருப்பனின் வாக்கினை நீ கேட்டுவிட்டால் சர்வ நிச்சயமாக இரண்டு நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த கருப்பனின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நீ இதை கேட்டு விடுவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இரண்டு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதற்காகத்தான் இத்தனை காலமும் என் குழந்தையே நீ ஓடிக்கொண்டிருந்தாய். வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் சரியாக நடக்கத் தொடங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக மற்றவையெல்லாம் தானாக நடக்கத் தொடங்கிவிடும். என் பிள்ளையே, நீ என்ன யோசிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகும் விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நிம்மதி எதையெல்லாம் பறித்து கொண்டதாக நினைக்கிறாயோ அதையும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களையும் நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் உண்மையான வேண்டுதல் உனக்கு அனைத்தையும் நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் முன்னால் நின்று என்று நீ கண்ணீர் விட்டாயோ அந்த நேரம் உன் தவறுகளை உணர்ந்து விட்டாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விடுத்து உன் அப்பன் கருப்பனிடம் நம்பிக்கை கொள். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு இனி சாதகமாக மாறப்போகிறது. என் வாக்கை கேட்க வரும்போதெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களும் நீ கேட்ட அந்த இரண்டு கோரிக்கைகளும் நல்ல விஷயங்களும் ஒன்றல்லவா? நான் இன்று நீ நினைத்த அந்த நல்ல விஷயங்களை உனக்கு சொல்கின்றேன். இதிலிருந்து உனக்கான நல்ல செய்தி காத்திருக்கிறது.
இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து நின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக பல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எதற்காக நீ இத்தனை நாளும் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்புக்கான பலன் கிடைத்துவிட்டது. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் மாற்றி கொடுப்பேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சில நம்பிக்கை இல்லாத எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளிலே கிடைத்துவிட்டது. இனி நீ அடுத்ததை நோக்கி நகர்ந்துவிட காத்திருக்கிறேன். இந்த விஷயத்தினால்தானே என் பிள்ளை இத்தனை காலமும் தேங்கி ஓரிடத்திலேயே நின்றுவிட்டாய். இனிமேல் நிச்சயமாக என் பிள்ளை இந்த இடத்தில் இருக்காமல் நீ அடுத்ததை நோக்கி நகர்ந்து சென்றுவிட வேண்டும். இந்த நம்பிக்கை உன் அப்பன் கருப்பன் எனக்கு இருக்கின்றது. ஒரு அப்பனாக என் பிள்ளையை வழிநடத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது அல்லவா? அப்பன் உனக்கு எவ்வளவுதான் காவலாக நின்று கொண்டிருந்தாலும் சில விஷயங்களை நீ உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதற்கு நான் மிகப்பெரிய உதவியை உணர்ந்து உனக்கு செய்து கொடுப்பேன். என் குழந்தைக்கு எது சரி எது தவறு என்று என்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். எனக்கு தெரியும் என் பிள்ளை நீ எது கிடைத்தாலும் மனமகிழ்ச்சி அடைவாய், எது கிடைத்தால் நீ மன நிம்மதி அடைவாய் என்று. அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் உனதாக்கி கொடுக்கத்தான் இத்தனை காலமும் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்பதை நீ உணர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, நான் உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொள்கின்ற நேரங்கள் வரப்போகிறது. இனி உனக்கான காலமாக எதிர்காலம் மாறிவிடப் போகிறது. அதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆம், எனக்கு தெரியும், நீ எப்பொழுதும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை கொண்டு அப்பனை நினைத்துப்பார். நல்ல எண்ணங்களும் தெளிவான எண்ணங்களும் உனக்குள் நின்று விட்டது என்றால் இந்த அப்பன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தரக்கூடிய மாற்றங்கள் இரண்டு நல்ல செய்திகளும்.
அந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்று நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ வேண்டியதை அப்பன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். அந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்று சொல்கிறேன். உன் அப்பன் சொல்கின்ற விஷயத்தை இன்று நிச்சயமாக நீ கேட்கப் போகிறாய். கேட்டதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, நீ மிகுந்த மன மகிழ்ச்சியும் அடையத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி கேட்டது இரண்டு தான். நீ முதல் விருப்பம் கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கை, இரண்டு உன்னுடைய தொழில். சொந்த வாழ்க்கை நாம் நினைத்தது போல நடக்க வேண்டும் என்று நீ எண்ணுகிறாய். உன்னுடைய சொந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்து போய்கொண்டுதான் இருக்கும். இருப்பினும் இந்த கருப்பன் உன்னோடு துணை இருப்பதால் அவை எல்லாம் உனக்கு சுபமாகவே மாறப்போகிறது. இரண்டு, உன்னுடைய தொழில். உன்னுடைய தொழிலில் உனக்கு போட்டிகள் மிகுந்து இருந்தாலும் உன்னுடைய விடாமுயற்சியும் என் மீது கொண்ட நம்பிக்கையும் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறது. என்னுடைய வாக்கினை எப்பொழுதும் நீ கேட்க மறந்துவிடாதே. உனக்கான முன்னேற்றம் கிடைக்க உன் அப்பன் உனக்கு வழிவகை செய்கின்றேன். எல்லாவற்றையும் உனதாக்கி கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, மனம் தளராமல் எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாக்கினை கேட்கும் பொழுது ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நீ மனது குழம்பி இருக்கும் நேரங்களில் எல்லாம் உனக்கு யோசனைகள் அதிகமாக இருக்கும். அப்படியானால் அதன் முடிவில் நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுபோலத்தான் இது நாள் வரையிலும் நீ குழம்பி தவித்த விஷயங்கள் எல்லாம் ஒரு தீர்வினை கொடுக்கக்கூடிய நல்ல செய்தியினை பெறப்போகிறாய். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ அடைந்த அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கப் போகிறேன். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தி கதறினாயோ அந்த நேரத்தில் உன்னோடு இருந்தவர்கள் மீண்டும் உன்னோடு தொடர்ந்து வருவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை வெறுத்து உனக்கு துரோகம் செய்தவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள்.
அவர்களை ஒருபோதும் தண்டிக்க தவறிவிடாதே. அவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனையானது. என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தி கதறினாயோ அந்த நேரத்தில் உன்னோடு துணை இருந்தவர்கள் மீண்டும் உன்னோடு துணையாக தொடர்ந்து வருவார்கள் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு துரோகம் செய்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி ஓடுவதை நீ காணப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ அடுத்ததை செய்ய முடியாமல் கொஞ்சம் தடுமாறக்கூடிய சூழல் வரும். ஆனாலும் அந்த சூழலில் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். நீ கேட்டதை நான் கொடுப்பதாக உனக்கு வாக்குறுதி தருகின்றேன். அதனால் கவலைப்படாமல் அடுத்ததை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. உனது நன்மைக்கு எப்பொழுதும் நான் துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. கருப்பன் உன் கூட வருகின்ற வரை உனக்கு வழியில் எந்த பயமும் கிடையாது. எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் முன்னேறி செல்ல வேண்டும். என் பிள்ளையே, நான் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு அழைத்துச் செல்வேன். உனக்கு என்றும் உறுதுணையாக இருப்பேன். எந்த காலகட்டத்திலும் உனக்கு வேதனைகள் வந்து விடாதபடி நான் பார்த்து கொள்வேன். இரண்டு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்ற நேரம். என் குழந்தையே, அதை சரியாக நீ பயன்படுத்திக்கொள். செய்தி நல்லதாக வந்து விட்டது என்று எண்ணி அதனை சாதாரணமாக விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இது நாள் வரைக்கும் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் பழி தீர்க்கப் போகின்றாய். அது உன்னுடைய வெற்றியினால் மட்டுமே தான் சாத்தியமாக போகிறது. நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாய் என்பதை இந்த உலகமே வியந்து பார்க்கப் போகிறது.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார்.
இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு.
விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.